அண்ணா அங்க பாருண்ணா, சமோசா கடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு வர ரொம்ப பசிக்குது, வாணா போய் சாப்பிடலாம். ஆமா டாலிஷே, எனக்கும் ரொம்ப பசிக்குது, வா போலாம். ஆண்டி, ஒரு சமோசா எவ்வளவு ஆண்டி?
விலைய பத்தி நீ ஏன்பா கவலைப்படுற? முதல்ல வயிறார சாப்பிடுப்பா.
அண்ணா, எனக்கு என்னமோ இவங்கள பார்த்தா சந்தேகமா இருக்குண்ணா. சமோசா விற்கிற ஆண்டி பார்த்து உனக்கு என்னப்பா சந்தேகம்? ஆண்டி, ஆளுக்கு 2 சமோசா கொடுங்க.
ஆ இந்தாப்பா.
டாலிஷே, சமோசா செம்ம டேஸ்டா இருக்குடா. ஆமாண்ணா, இந்த மாதிரி நான் சமோசா சாப்பிட்டதே இல்ல, செம்ம டேஸ்டா இருக்கு. டாலிஷே, இன்னும் கொஞ்சம் சமோசா சாப்பிடலாமா? என்னண்ணா இப்படி கேட்டுட்ட? எனக்கு ரொம்ப பசிக்குது, ஆளுக்கு 2 சமோசா சொல்லணும். ஆண்டி, எங்க 2 பேருக்கும் இன்னும் 2 சமோசா தாங்க.
ஆ தரேன்ப்பா. இந்தாப்பா.
டாலிஷே, இந்த சமோசா சாப்பிட்டு என் வயிறே ஃபுல் ஆயிடுச்சு. ஆமாண்ணா, என் வயிறும் ஃபுல் ஆயிடுச்சு. காசு கொடுத்துட்டு வா, நம்ம வீட்டுக்கு போலாம். சரிப்பா. ஆண்டி, சமோசாக்கு எவ்வளவு ஆச்சு?
நீ 2, அந்த பையன் 2, அவன் 4, நீ 4, ஆ மொத்தம் 8 சமோசா 8000 ரூபாய் வச்சு கொடுப்பா.
8 சமோசா 8000 ரூபாவா? அவ்வளவு காசு என்கிட்ட இல்லையே.
என்னது காசு இல்லையா? ஒழுங்கு மரியாதையா 8000 ரூபாய் எடுத்து வச்சுட்டு இந்த இடத்த விட்டு போங்க.
ஆண்டி, அவ்வளவு காசெல்லாம் எங்க கிட்ட இல்ல, எங்களால அவ்வளவு தர முடியாது.
என்னது காசு இல்லையா? இப்ப நான் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
<laughs> வசமா வந்து மாட்டினீங்களா? உங்களை கூண்டுல அடைச்சி சமோசாவா மாத்தி சாப்பிட போறேன். <laughs>
அண்ணா, இது சமோசா விற்கிற ஆண்டி இல்லனா சமோசா விற்கிற கோஸ்ட். ஏதாவது பண்ணி காப்பாத்துனா. டாலிஷே, காசு கொடுக்காத இந்த பையன் நம்மள விடாது போலடா. இப்ப என்னடா பண்றது? எனக்கு ஒரு வழியும் தெரியலையேடா. அட, என்னது இது? கூண்டுக்குள்ள சாமன் தாளிச்சு இருக்க மாதிரியா இருக்கே. சரி, அவங்களுக்கு கால் பண்ணி பாப்போம். ஹலோ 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 ஷாம், அந்த கூண்டுக்குள்ள என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மங்கி பாய், எங்களை ஒரு பேய் கூண்டுல அடிச்சிருச்சு, தயவு செஞ்சு சீக்கிரம் வந்து எங்களை காப்பாத்து மங்கி பாய். என்ன அப்படியா? அந்த பேய்க்கு இவ்வளவு திமிரா? சரிண்ணா, அந்த பேயை நான் பாத்துக்கிறேன். அந்த பேயை ஓட்டணும்னா நானும் ஒரு பேயை தான் மாறணும். இப்ப அந்த பேய்க்கு நான் யாருன்னு காட்டுறேன். ஏய் டூப்ளிகேட் பேயே, ஏய் டூப்ளிகேட் பேயே, என்ன என் ஃப்ரெண்டெல்லாம் குடிச்சு ஜோக் காட்டுறியா? ஜோக் காட்டுறியா?
ஏய், யார பார்த்து டூப்ளிகேட் பேய் என்ற? நான் ஒரிஜினல் பேய், ஒரிஜினல் பேய்.
ஒரிஜினல் பேயா? இப்ப நான் யாருன்னு காமிக்கிறேன் உனக்கு.
ஐயோ ஐயோ, வேணாம், விட்டுரு விட்டுரு, வேணாம், விட்டுரு விட்டுரு விட்டுரு.
யாருக்கிட்ட உன் வேலையை காட்டுற? ஏ மங்கி பாய், நீ எங்களுக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சிருக்க, ரொம்ப நன்றி. சாமி நன்றி எல்லாம் அப்புறம் இருக்கட்டும். அங்க பாரு எவ்வளவு சமோசா. சமோசா பார்ட்டி ஆரம்பிச்சிடலாமா? சரியா சொன்ன மங்கி பாய். வா வா, எல்லா சமோசாவும் சாப்பிட்டுடலாம். வாங்க வாங்க, சீக்கிரம் போலாம். ஆ.